Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் நக்கட்ஸு. சிக்கன் நக்கட்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் வந்து 300 கிராம் எடுத்திருக்கேன், போன்லெஸ் எடுத்திருக்கேன், Salt எடுத்திருக்கேன், ரெட் சில்லி எடுத்திருக்கேன், Pepper எடுத்திருக்கேன், Egg எடுத்திருக்கேன். இப்போ வந்து Bread கிராம்ஸ், ஒயிட் Bread எடுத்திருக்கேன். ஒயிட் பிரெட்டில் வந்து Bread கிராம்ஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சைடில் வந்து அந்த எட்ஜஸ் எல்லாம் மட்டும் கட் பண்ணிடுங்க. ப்ரௌன் கலரில் இருக்கிறத மட்டும் நாலு பக்கமும் அந்த எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெண்டு பக்கம் கட் பண்ணி நாலாக கட் பண்ணிக்கோங்க ஸ்கொயர் ஷேப்பில். ஏன்னா உங்களுக்கு மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க ப்ரெட்டையும் வந்து நம்ம சைடில் இருக்க எட்ஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் வந்து போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, bread crumbs, homemade bread crumbs. இப்போ நான் வந்து ஒரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இங்கே பாருங்க, Bread கிராம்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் நக்கெட்ஸுக்கு வந்து சிக்கனை வந்து அரைச்சிடணும். சிக்கனை வந்து ஒரு மிக்சியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். Boneless chicken தான் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரெட் சில்லி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. Pepper தூள் அதுவும் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, பேஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் ஒரு பவுலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு Egg எடுத்திருக்கோம். அதை வந்து உடச்சுக்கோ. நான் வந்து 2 Egg எடுத்துக்கேன். ஒரு விஸ்கு வச்சு அந்த எல்லோ ஒயிட்டு வந்து நல்லா இது பண்ணணும். ஃபுல் எல்லோயிஷ் ஆயிடணும். இங்கே பாருங்க, நல்லா எல்லோ கலர் ஆயிடுச்சு. நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடிச்சு விடுங்க இந்த மாதிரி. இப்போ Egg ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து சிக்கனை அரைச்சி வச்சிருந்தது வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. உங்களுக்கு நல்லா வந்து தண்ணியாட்டம் விடாது, நல்லா கெட்டியா சப்பாத்தி மாவு மாதிரி. இங்கே பாருங்க, நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக எடுத்து பால் பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா பால் பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த கையில வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணி பாலை வந்து நல்லா தட்டி விடுங்க. இப்படி உங்களுக்கு எந்த பால் ஷேப் வேணுமா, இல்லை உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வைக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் வந்து பண்ணிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம எல்லா பாலையும் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணோம்னா அந்த எக்கில் வந்து நல்லா ஒரு கலக்கிக்கோங்க.
சிக்கனை வந்து எடுத்துக்கோங்க.
எக்கை டிப் பண்ணி Bread கிராம்ஸில் வந்து போட்டு எடுத்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துடணும். இதை நான் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற சிக்கன் நகட்ஸையும் நான் வந்து எக்கில் டிப் பண்ணி Bread கிராம்ஸில் போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து Bread கிராம்ஸில் எல்லாம் போட்டு டிப் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. ஒன்று ஒன்றா வந்து திருப்பி விடணும். இங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இதே மாதிரி பேக் சைடும் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். எல்லாமே திருப்பி போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. சுவையான சிக்கன் நகெட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.